நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கும் அளவுக்கு அதிகமாக நீங்கள் அதைப்பற்றி சிந்திக்கிறீர்கள். நாம் எதையாவது பிடித்து கொள்ளும்போது அது நம்மை தடுத்து நிறுத்துகிறது. நாம் தொடர்ந்து வேலை செய்து நம் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் மனதளவில் ஒரு பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறோம். நம்மில் ஒரு பகுதி தொடர்ந்து கவலைப்பட்டு முடிவை கணக்கிட்டு பயந்து கொண்டிருக்கிறது. இந்த பற்றுதல் நம்மை சிக்க வைக்கிறது. நம்மை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் மன அழுத்தத்தால் நிரப்புகிறது. முடிவில்லாத ஆசைகளால் நம்மை நிரப்புகிறது. சுதந்திரம் என்பது பகவத்கீதையிலிருந்து வரும் ஆழமான பாடங்களில் ஒன்றாகும். கிருஷ்ணர் நமக்கு முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் பற்றுதல் இல்லாமல். இது கர்ம யோகாவின் சாராம்சம். பகவத்கீதையின் 2ஆம் அத்தியாயம் 46ஆம் வசனத்தில் தன்னலமற்ற செயலின் பாதை ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். உங்கள் செயல்களின் பலன்கள் உங்கள் நோக்கமாகவோ அல்லது உங்கள் பற்றுதலாகவோ இருக்க வேண்டாம். இந்த வசனத்தில் செயலற்ற தன்மைக்கு நமக்கு கட்டுப்பாடு இருந்தாலும் நாம் உண்மையில் முடிவுகளை கட்டுப்படுத்துவதில்லை என்பதை கிருஷ்ணர் நமக்கு நினைவூட்டுகிறார். ஆனால் இதன் அர்த்தம் நாம் முயற்சி செய்வதை நிறுத்த வேண்டும். அதற்கு பதிலாக வெற்றி அல்லது தோல்வி குறித்து நாம் தொடர்ந்து கவலைப்பட்டால் விளைவு நம் கைகளில் இல்லை என்பதை அறிந்து நம் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் நாம் விட்டுவிட்டு முழுமையாக செவ்வாய் கிரகம் வேலையிலே இருக்கும்போது செயல்முறை எளிதாகிவிடும், முடிவுகள் தங்களை கவனித்துக் கொள்ளும். ஆனால் நாம் உண்மையிலே எப்படி விட்டுவிடுவது என்பது கட்டாயமாக சரணடைவது அல்ல. புரிதலில் இயற்கையான மாற்றமாக விட்டுவிடுவது என்பது ஒரு நடைமுறை மட்டுமல்ல. இதை நாம் உண்மையிலேயே புரிந்து கொள்ளும்போது அது ஒரு அணுகுமுறை. விட்டுவிடுவது இயற்கையாகவே நடக்கும். உண்மையான சுதந்திரத்தையும் அமைதியையும் கொண்டு வருதல். நீங்கள் சுவாசிக்கும் காற்று, நீங்கள் குடிக்கும் தண்ணீர், நீங்கள் நடக்கும் கலை எல்லாம் இயற்கையிலிருந்து வருகிறது. எல்லாம் இயற்கைதான். உங்கள் மனம், உடல் மற்றும் புத்திசாலித்தனம் கூட இந்த பரந்த அமைப்பின் ஒரு பகுதியாகும். பிரபஞ்சத்தை நிர்வகிக்கும் அதே புத்திசாலித்தனம் உங்கள் வாழ்க்கையையும் வழிநடத்துகிறது. சிலர் அதை இயற்கை என்றும், சிலர் அதை பிரபஞ்சம் என்றும், சிலர் அதை கடவுள் என்றும் அழைக்கிறார்கள். ஆனால் சாராம்சம் ஒன்றே. நீங்கள் ஆன்மாவை செய்பவர் அல்ல. நீங்கள் உணர்ந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு உயர்ந்த சக்தி செயல்படுகிறது. ஆனாலும் நம் ஈகோ நாம் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்று நம்ப வைக்கிறது. ஆனால் படைப்பின் பரந்த தன்மையுடன் ஒப்பிடும்போது நமது சுதந்திர விருப்பம் சிறியது என்ற உண்மையை நாம் அங்கீகரிக்கும்போது நாம் விட்டுவிட்டு அந்த அறிவிடம் சரணடைகிறோம், அந்த தெய்வீகத்திடம். இது நாம் தெளிவுடன் செயல்படும்போது அமைதி மற்றும் முழு இருப்பு. நாம் எதிர்ப்பதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையுடன் பாயத் தொடங்குகிறோம். விட்டுவிடுதல் நம்மை செயலற்றவர்களாக ஆக்குவதில்லை, அது நம்மை தடுக்க முடியாதவர்களாக ஆக்குகிறது. ஏனென்றால் நாம் பற்றுதலின் சுமையிலிருந்து விடுபடும்போது நம் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்தி முழுமையான ஆற்றலுடனும் தெளிவுடனும் நமது கடமைகளை செய்ய முடியும்.